லட்டை மையமாக வைத்து கிண்டல் செய்வது, கேலித்தனம் பண்ணுவது, இந்து மத மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்று இந்து மதம் தான் அடிபட்டு கிடக்கிறது. இந்து மதத்தை யார் வேணாலும் என்ன வேணாலும் கிண்டல் செய்யலாம். இந்த மாதிரி கலந்து லட்டு தயாரிக்கிறது ஒத்துக்க முடியாது. கரெக்டா? ஏன்னா இந்த கலப்படத்தை ஒத்துக்க முடியாது. சோ இது வந்து இந்த லட்டு தயார் பண்ணுவதற்கு நெய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நெய்யில இத்தனை கலப்படமும் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழக ஆக்டர் கார்த்திக் இதை பத்தி கொஞ்சம் இதுவா பேசிட்டார் இந்த லட்டு விவகாரத்தை. அப்போ பவன் கல்யாண் அதை ரொம்ப இதுவா கார்த்திக் கேட்டிருக்கார். உடனே கார்த்திக் வந்து மன்னிப்பு கோரிவிட்டார். திருப்பதியில வெங்கடாஜலபதிக்கு என்ன இந்த விதத்தில் நடந்ததோ அதுக்கு பரிகாரம் தேடுவதற்காக கடுமையான விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்கார். பரிதாபங்கள் ஒரு சேனல், இவங்க என்ன பண்ணாங்க, திருப்பதி லட்டு விவகாரம் அதை எடுத்து ஒரு காமெடி மாதிரி வீடியோ போட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் காமெடி மாதிரி எடுத்துக்க முடியாது. இந்துக்களுடைய உணர்வு முன்னாடி ரொம்ப புண்பட்டு கிடக்கு இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தினால். நீங்க போட்டது ஆல்ரெடி இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டது. பத்து லட்சம் பேருக்கு மேல பார்த்துட்டாங்க. டேமேஜ் ஐம்பது லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு உண்டு. அந்த பொறுப்புணர்வை பேஸ் பண்ணி எதை நீங்க காமெடியா எடுக்கலாம், எதை வந்து சீரியஸா எடுக்கணும் தெரியும். எந்த ஒரு மத விஷயத்திலையும் அவங்களை கிண்டல் பண்ற மாதிரி வீடியோ போடாதீங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
திருப்பதி லட்டு விவகாரத்தை மையமாக வைத்து பரிதாபங்கள் என்ற ஒரு சேனல்ல லட்டு பாவங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தது. பிறகு பல எதிர்ப்புகள் வந்த நிலையில் அந்த வீடியோவை நீக்கிவிட்டது அந்த நிர்வாகம். பின்பு அதை தொடர்ந்து தமிழக பாஜகவினர் அந்த சேனல் மீது ஒரு புகாரையும் அளித்துள்ளனர். இந்துக்கள் உணர்வை வந்து அவமதித்து விட்டார்கள் என. இந்த வழக்கு, இந்த புகார் எல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? அந்த லட்டை மையமாக வைத்து விமர்சனம் செய்வது, அதை கிண்டல் செய்வது, கேலி செய்வது போன்ற நிகழ்வெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
லட்டை மையமாக வைத்து கிண்டல் செய்வது, கேலித்தனம் பண்ணுவது, இந்து மதம் இந்து மத மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்து மதம் மட்டுமில்லை, எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய கோட்பாடுகளை மற்றவர்கள், அந்த மதத்தில் இல்லாதவர்கள் அந்த மதத்தை பற்றி பேசுவது தவறு என்ற குறிக்கோளை கொண்டவர். அது இந்து மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும். ஆனால் இன்று இந்து மதம்தான் அடிபட்டு கிடக்கிறது. இந்து மதத்தை யார் வேணாலும் என்ன வேணாலும் கிண்டல் செய்யலாம். இதுக்கு யாரும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. கடைசியில் சுத்தி வளைச்சு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இது மனிதனுக்கு இந்த கான்ஸ்டிடியூஷன் கீழ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. சார், இந்த திருப்பதி லட்டு விவகாரம் வரலாம் சார். நான் முன்னாடியே இந்த கடுமையான என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுட்டேன். திருப்பதி லட்டு விவகாரம், இந்த திருப்பதி லட்டுல என்ன சார் இது? இதனால் வரைக்கும் இல்லாத இப்போ சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்க, என்ன சொல்லியிருக்க, இந்த மாதிரி திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்ற சப்ஸ்டான்சஸ் கலந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது. ஒத்துக்க முடியாதுன்னா இந்த மாதிரி கலந்து லட்டு தயாரிக்கிறது ஒத்துக்க முடியாது. கரெக்டா? ஏன்னா இந்த கலப்படத்தை ஒத்துக்க முடியாது. ஸோ இது வந்து இந்த லட்டு தயார் பண்ணுவதற்கு நெய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நெய்யில இத்தனை கலப்படமும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால யார் இந்த நெய்யை கொடுத்தாங்க என்ன அதையெல்லாம் இப்ப கொண்டு வராங்க. ஸோ அது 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 இப்ப நம்ம டாபிக் ஆஃப் டிஸ்கஷன் அது இல்லை. ஆனால் இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் இதை வன்மையாக கண்டித்திருக்கார். யாரு? இவர் ஒன்னே ஆக்ஷன் எடுத்து எடுக்க சொல்லிருக்கார் சந்திரபாபு நாயுடு. அண்ட் திருப்பதி ஆந்திர பிரதேஷுடைய deputy chief minister Pawan Kalyan அவர் ரொம்ப இதை வந்து வன்மையாக கண்டித்திருக்கார். அதுல நம்ம தமிழக ஆக்டர் கார்த்தி இதை பத்தி கொஞ்சம் இதுவா பேசிட்டார் இந்த லட்டு விவகாரத்தை. அப்போ பவன் கல்யாண் அதை ரொம்ப இதுவா க கார்த்திக்கை கேட்டிருக்கார். உடனே கார்த்திக் வந்து மன்னிப்பு கோரிவிட்டார். நான் தவறா பேசலைங்க, நான் நான் தவறா எதாவது பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு கார்த்திக்கு மன்னிப்பு கேட்டு விட்டார். தென் இதே தான் அந்த பிரகாஷ் ராஜ் க கர்நாடகாவில் அவர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்லாம் அந்த லட்டை பத்தி பேசியிருக்கார். உடனே பவன் கல்யாண் அதுக்கு ரொம்ப அதிகமா கமெண்ட் கண்டனம் தெரிவித்திருக்கார். அந்த பவன் கல்யாணம் பவன் கல்யாண் பதினோரு நாள் கடுமையான விரதம் இருந்து நான் இந்த இதை திருப்பதியில இந்த திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு என்ன இந்த விதத்தில் நடந்ததோ அதுக்கு பரிகாரம் தேடுவதற்காக பதினோரு நாள் உண்ணாவிரதம் இருப்பேன், கடுமையான உண்ணாவிரதம் இல்ல கடுமையான விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்கார். சரி, இதுல இதுக்கு நடுவுல ஜெகன் ஆந்திர பிரதேஷோட எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் அவர் என்ன பண்றார், நானே வந்து இன்னைக்கு இன்று நான் வந்து திருப்பதி போறேன், திருப்பதிக்கு போயிட்டு நானும் இந்த ப இந்த காரியத்துல கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் அப்படியே விட்டுருங்க. இதுல நடுவுல இப்ப என்ன ஆயிடுத்து, பரிதாபங்கள்னு ஒரு சேனல் இருக்கு சார், அது எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் நியர்லி ஐம்பது லட்சம் பேருக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க பரிதாபம் யூடியூப். அதுல என்ன இது போட்டாலும் மில்லியன் கணக்குல வியூஸ் போகும் சார். கோபி சுதாகர்னு ரெண்டு பேர், நானே அவங்க இதை நிறைய பார்த்துருக்கேன் சார். ஓகேவா? ஸோ ரொம்ப ஜாலியா இருக்கும் சார். அந்த அவ்வளோ ஜாலியாக எடுத்துன்னு போவாங்க. நடுவில் கூட ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள மைக்ரண்ட் லேபரர்ஸ் எல்லாம் உள்ள வராங்க. உள்ள வந்தோடனே அவங்க சொல்றாங்க, நாங்க ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்வோம், இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வேலை செய்வோம் ஒரு நாளைக்கு, சாப்பாடு போட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய். நாளைக்கு என் மச்சான் ஒரு ராஜா சலேம் வர்றாரு, நூறு ரூபாய்க்கு வேலை செய்ய போறாருயா அவரு, சாப்பாடு போட்டு ஒரு நூறு ரூபாய் அப்படிம்பாரு. இது வந்து என்ன, இந்த தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு, அதாவது இவங்க மைக்ரண்ட் லேபரர்ஸ் வந்து ரொம்ப சொற்பமான கம்மியான சம்பளத்துக்கு வேலை செய்யறதுனால முக்கால்வாசி எம்ப்ளாயர்ஸ் ஹோட்டல் ஆகட்டும், அந்த மேசனரி ஒர்க் ஆகட்டும், எல்லாத்துக்கும் இவங்களை வச்சுக்கிறதுனால ஆக்சுவலா தமிழ்நாட்டில் இருக்கிற இவங்களுக்கு வேலை கிடைக்காம போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு அப்படிங்கிறத அவர் ஒரு ரொம்ப இலாரியஸா கொடுத்திருந்தாங்க அந்த வீடியோல. இன்றைக்கு அவரு நேற்று முந்தா நேற்றுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, திருப்பதி லட்டு வியாபாரம் அதை எடுத்து ஒரு காமெடி மாதிரி வீடியோ போட்டாங்க. ஆனால் சரி, எல்லாத்தையும் காமெடி மாதிரி எடுத்துக்க முடியாது, எல்லாத்தையும் காமெடி. இது வந்து இந்து இந்து இந்துக்களுடைய உணர்வு முன்னாடி ரொம்ப புண்பட்டு கிடக்கு இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தினால. சோ இதுல எந்த விதத்திலையும் யாரும் ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்க லட்டு விவகாரத்துல. அந்த மாதிரி இருக்கிறச்ச இவர் வந்து அதை காமெடியா போட்டால் தப்பது, போடக்கூடாது. There are certain areas where you should not enter. மத நீ இதே வந்து மற்ற வேற ஏதாவது டாபிக், சென்சிட்டிவ் டாபிக் எடுத்து போடுவீங்களா? ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ போடுவீங்களா? நீங்க போடுன்னு நான் சொல்ல, நீங்க போடுறது நானே வன்மையா கண்டிப்பேன். கிடையாது. பர்சனலாவே யாரையும் அட்டாக் பண்ணாதீங்க, பர்சனல் இதுலயும் உள்ள வராதீங்க. பட் மற்றபடி பொதுவா இந்த மாதிரி நீங்க இப்ப முன்னாடி நான் ஒரு சொன்னேன் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மைக்ரண்ட் லேபரர்ஸ் உள்ள வருது, தப்பு இல்லை, அந்த மாதிரிலாம் போடுங்க. இது வந்து சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு உண்டு பண்றது. ஆனால் இவர் இந்த திருப்பதி லட்டை பற்றி போட்டது எல்லாருடைய மனதை புண்பட்டிருக்கு. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இவங்க இதை போட்டிருக்க கூடாது. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இது இவங்க போட்ட கொஞ்சம் மணி நேரத்திலேயே மோர் தேன் மில்லியன் வியூஸ் போயிடுது, பத்து லட்சம் வியூஸ்க்கு மேல போயிடுது. ஸோ அத்தனை பேர் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இதை உடனே இவங்க டிக்டாக்ல அவங்க போட்டாங்க, இல்லை நாங்கள் இந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டோம், நாங்கள் இன்டென்ஷனலாக எதுவும் பண்ணலை, நாங்கள் இந்த மாதிரி மக்களுடைய இந்துக்கள் உணர்வு புண்படுத்தி இருந்தோம்னா மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு இவங்க போட்டிருந்தாங்க. ஆனால் damage has been done already. நீங்க போட்டது ஆல்ரெடி இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டது. ஓகேவா? பத்து லட்சம் பேருக்கு மேல பார்த்துட்டாங்க. Damage has been done. So இதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிஜேபியில இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராஜா அவங்க என்ன பண்ணிருக்கார், அவருடைய advice, based on his advice, Amar Prasad ரெட்டின்னு BJP leader, பிஜேபியில விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட் அதை பார்த்துக்கிறார் பிஜேபி. அதுல மாநில லெவல்ல அவர் பார்த்துக்கிறார். அவர் என்ன பண்ணார், ஆந்திரா டிஏஜி அந்த டிஜிபி அவங்களுக்கு, டிஜிபி ஐஜிஓ அவங்களுக்கு டைரக்டா ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டார். இந்த மாதிரி இவங்க மேல, யார் மேல, பரிதாபங்கள் சேனல் ஓனர்ஸ் அவங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டார். இவங்க இந்த மாதிரி வீடியோ போட்டாங்க, இப்ப இந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த வீடியோ அந்த அளவுக்கு இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டது. இது வந்து மக்களுடைய மனதில் குழப்பம், கோபத்தை உண்டு பண்ணுகிறது. மதங்களுக்குள் இது ஒரு மோதலை ஏற்படுத்திவிடும், ஒரு வெறுப்புணர்வை தூண்டும். இது ஒரு தவறான ஒரு இது. அதனால் இவர் பண்ண இந்த இவங்க மேல, சேனல் மேல நீங்க இமிடியேட்டா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு இவர் அமர் பிரசாத் ரெட்டி ஆந்திரா ஐஜிக்கு அனுப்பிச்சிருக்கார்.
ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க என்ன தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என்னோட வியூ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க கம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, இது ரைட்டான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் தவறு இல்லைன்னு சொல்லுவேன். இதுல தவறு இல்லை. ஏன்னால் நீங்களும் இவ்வளவு நம்பர் ஆஃப் வியூவர்ஸ் ஐம்பது லட்சத்துக்கு மேல ஐம்பது லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு உண்டு. அந்த பொறுப்புணர்வை பேஸ் பண்ணி எதை நீங்க காமெடியா எடுக்கலாம், எதை வந்து சீரியஸா எடுக்கணும்னு தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு மதம் சம்பந்தப்பட்டது, சென்சிட்டிவ் இஷ்யூ. இந்த மாதிரி சென்சிட்டிவ் இஷ்யூஸ்ல நீங்க கையை விட்டுட்டு ஒரு வீடியோவை போட்டுட்டு இல்ல நாங்க இது ஒரு விவாதம் பண்ணோம் அப்படி. ஆனா மன்னிப்பு கேட்டாங்க சார், ரொம்ப சின்சியரா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதனால அந்த விஷயத்தை நான் ஏத்துக்கிறேன் சார், சின்சியரா மன்னி. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டேமேஜ் ஹஸ் பீன் டன். அதனால இது கேஸ் எப்படி போகும்னு தெரியாது. ஆனால் மறுபடியும் பரிதாபங்கள் இல்லை, பரிதாபங்கள் சேனல் மட்டும் இல்லை, மற்ற எல்லா சேனலுக்குமே சொல்றேன், எந்த ஒரு மத விஷயத்திலையும் அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி வீடியோ போடாதீங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம் அது இதுன்னு, அதே மாதிரி எந்த ஒரு மதமா இருந்தாலும் சரி, அதே சமயத்துல எந்த ஒரு லீடர்ஸையும் அவங்க ஃபேமிலியெல்லாம் பர்சனலாக அட்டாக் பண்றதெல்லாம் இதெல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய பொறுத்த வரைக்கும் லீடர் கட்சியுடைய கோட்பாடுகளை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், தவறு இல்லை. பர்சனல் அட்டாக் இருக்கக்கூடாதுங்கிறது இதுதான் என்னுடைய வியூ பாயிண்ட் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.